வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு ஆந்திர பிரதேச கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது வந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட கரையோரத்தில் நிலை கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது சற்று தெற்கு நோக்கி நகர்ந்து விசாகப்பட்டினத்திற்கு அருகே முழுமையாக ஆந்திர பகுதியை கரையை கடக்கப் போகிறது. விசாகப்பட்டினம் அருகே துணி மற்றும் விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் இது கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவிலிருந்து அது கரை கடக்க தொடங்கி நாளை காலை வரை மெல்ல நகர்ந்து இரண்டு நாட்களுக்கு தெலுங்கானா ஆந்திர பிரதேச பகுதியை கடந்து மகாராஷ்டிரா பகுதியை உள்ளே நுழைய இருக்கிறது. இதனால மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். முதல்ல தமிழ்நாட்டுக்கு பார்ப்போம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கி இருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் பகுதிகள் எல்லாம், அதே போல சிவகங்கை மாவட்டம், காரைக்குடி பகுதியெல்லாம் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக மாலையில டெல்டா மாவட்டங்கள்ல தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தொண்டி முதல் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பகுதிகள் இங்கெல்லாம் தீவிரமடைந்து பிறகு தஞ்சாவூர், மன்னார்குடி, மதுக்கூர், ஒரத்தநாடு, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நீடாமங்கலம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்றைக்கு நீடாமங்கலத்திற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக கிழக்கு நோக்கி நகர்ந்து திருவாரூர் மாவட்டத்தின் மத்திய பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருவாரூர் உட்பட இரவு எட்டு எட்டரை மணிக்குள்ள திருவாரூருக்கே மழைப்பொழிவு எட்டலாம். நீடாமங்கலம் பகுதிக்கு ஒரு ஏழு மணிக்குள்ள எட்டலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார்குடிக்கெல்லாம் கனமழை வாய்ப்பே தெரிகிறது. நாம எதிர்பார்த்த அந்த ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இன்றைக்கு மன்னார்குடிக்கு கிடைக்கலாம். மன்னார்குடி, நீடாமங்கலம் பகுதிக்கும் கொரடாச்சேரி, பொதகுடி, கூத்தாநல்லூர் போன்ற பகுதிகளுக்கு ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கிடைக்கலாம். பாண்டவரைய பாண்டவையார் தலைப்புக்கெல்லாம் இந்த மழைப்பொழிவு திருவாரூர் மாவட்டம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால் வரைக்கும் கூட மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு கொடுக்கும். அதே போல மழைப்பொழிவு கடலூர் மாவட்டத்திலையும், அதாவது விருத்தாச்சலம் பகுதியில் உருவாகி நெய்வேலி, பண்ருட்டி, போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. கண்டிப்பா இன்றைக்கு புதுச்சேரியை ஒட்டியுள்ள கடலூர் பகுதி, கடலூர் மாவட்ட பகுதி, அதே போல ஓட்டி என்டி உட்பட இந்த கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு முன்னிரவிலே நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு உருவாகும். இன்றைக்கு நேற்றைக்கு வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், இன்றைக்கு டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்கள்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கானா மாநிலத்திற்கு இன்றிலிருந்து கனமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. இதுவரைக்கும் ஆந்திர பிரதேச கடலோர பகுதிகளில் தான் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ இது கரை கடக்க போகிற காரணத்தினால இன்றைக்கு நள்ளிரவு முதல் ஒட்டுமொத்த தெலுங்கானாவிற்கே கனமழை பொழிவு கொடுக்க போகிறது. ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், குறிப்பாக விஜயவாடா, சரியாக சொல்ல போனால் விசாகப்பட்டினம் மாவட்டம், அதை விட கூடுதலாக காக்கிநாடாவோட கிழக்கு கோதாவரி மாவட்டம் மற்றும் பீமாவரம் உள்ளிட்ட ஏலூர் உள்ளிட்ட பகுதிகளை அடங்கிய மேற்கு கோதாவரி மாவட்டம், கிருஷ்ணா மாவட்டத்துக்கு மிக கனமழை பொழிவு தெரிகிறது. மச்சூலிப்பட்டினம் மற்றும் விஜயவாடா, ரேப்பள்ளி, ஆவணிக்காட்டா போன்ற பகுதிகளுக்கு மிக கனமழை பொழிவு தெரிகிறது. அதே போல அந்த மழைப்பொழிவு வந்து விஜயவாடாவிலிருந்து விசாக சாரி விஜயவாடாவிலிருந்து ஹைதராபாத் வரைக்கும் இடைப்பட்ட அந்த தெலுங்கானா ஆந்திர மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை விடிய விடிய கொடுத்து நாளை பகலிலும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவிலிருந்து தீவிரமாகும் மழை நாளை பகலில சுமார் இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவு, அதுல பன்னிரெண்டு மணி நேரம் கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. இந்த மழை பிறகு இந்த நிகழ்வானது மகாராஷ்டிரா பகுதி, அதாவது சோலாப்பூர், நாக்பூர் இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகரும். அவுரங்காபாத், அஜந்தா, எல்லோரா, கோதாவரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கெல்லாம் போய் மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி வழியாக அது மீண்டும் குஜராத் பகுதிகளுக்கு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, இது உள்ளே நகர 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 தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். அதாவது பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈரான் கடற்பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அஸ்னா புயல் காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிறது. இது நாளை அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஓமன் நெருங்கும் பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் செயலிழக்கும் என்பதனால கொஞ்சம் கொஞ்சமா அதிலிருந்து காற்று விடுபட்டு அது கர்நாடகா மற்றும் கேரள பகுதியை நோக்கி திரும்பும். இதனால தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் கர்நாடகாவின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கேரள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வரக்கூடிய இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி, இது கரை கடந்து ஒன்றாம் தேதி உள்ளே போன பிறகு இரண்டாம் தேதி மூன்றாம் தேதியில மேற்கு தொடர்ச்சி மலையில மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு ஆங்காங்கே தெரிகிறது. பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் மழை தெரிகிறது. வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழை தெரிகிறது. கனமழைனா ரொம்ப இருக்காது, ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். நேற்றைக்கே பத்து சென்டிமீட்டர் கிடைத்திருக்கு. இதேபோல் மீண்டும் ஒரு மழை மூன்றாம் தேதி நான்காம் நான்காம் தேதி வாக்கிலே இருக்கும். மூன்றாம் தேதி நான்காம் தேதி வாக்கிலே இந்த மழை பொழிவு இருக்கும்.
அதே போல் கன்னியாகுமரி முதல் வால்பாறை மற்றும் நீலகிரி வரைக்குமே எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டில் பிற மாவட்டங்களே ஆங்காங்கே இருக்கும். நாலாம் தேதி வரை இந்த சுற்றின் மழை இருக்கிறது. நாலாம் தேதி வரை இந்த சுற்றின் மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். நாலாம் தேதியிலிருந்து ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு மழையோட தீவிரம் குறையும், அடுத்த நிகழ்வு உருவாகும் வரை. இந்த நிகழ்வு அப்படியே குஜராத் போய் ராஜஸ்தான் போய் பாகிஸ்தான் போகிற வரைக்கும் கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு நாலிலிருந்து எட்டாம் தேதி வரை வீக்காக இருக்கும். ஏழாம் தேதி வங்கக்கடலில் புதிய காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி எட்டாம் தேதி மீண்டும் ஒடிசா கடலோரம் தான் வரும் போல தெரியுது. ஒடிசா வந்து அது கரை கடக்கிற வரைக்கும் லேசான ஒரு தென்மேற்கு பருவமழையும் வெப்பசலன இடிமழை பொழிவும் எட்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டு பன்னிரெண்டாம் தேதி வரை கொடுக்கும். அது இப்போ இருக்கிற மாதிரி ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவெல்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் தேதிக்கு மேலே பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கிடைக்கும். புரட்டாசியில் நல்ல மழை இருக்குது. மீண்டும் ஒரு முறை இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் மாலை இரவிலே கனமழை பொழிவு தெரிகிறது. மாலைன்னா ஒரு ஏழு மணிக்கு மேலே டெல்டாவிலே மன்னார்குடி உட்பட இடி மின்னல் தாக்கம் கூடுதலாக இருக்கும். காரணம் என்னன்னா இரு காற்று இணைவு என்பது வெப்பசலனம், அதாவது இரு காற்று இணைவுனா கார்பன் வாயுக்கள் மற்றும் நீராவி போன்றவையெல்லாம் உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடியது. உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய மே குளிர்காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மேற்கு மாவட்டங்களில் ஏற்பட்ட வெயில் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் இன்று காற்று குவிதலை ஏற்படுத்துகிறது. இந்த காற்று குவிதல் இந்த மண்டலம் கரை கடப்பதன் காரணமாக சற்று தெற்கு காற்று டெல்டா மாவட்டங்களில் நுழைந்து இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் மாலை இரவிலே குறிப்பாக திருவாரூர், மன்னார்குடி, நீடாமங்கலம் பகுதிக்கு பெய்யும் பொழுது மழை, அதில் கூடுதலான இடி மின்னல் இருக்கும். கடுமையான ஒரு இடி மின்னலுடன் இன்றைய மாலைக்கு மேல் இரவு மழைப்பொழிவு இருக்கும். முன்னிரவு மழைப்பொழிவு ஏழு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பிறகு அதோட தீவிரத்தன்மை குறையும். இப்படி வரக்கூடிய நாட்களில் நாலாம் தேதி வரை ஆங்காங்கே இருக்கும். தினசரி ஒரே இடத்துல பெய்யாது. நேற்றைக்கு முன்தினம் டெல்டாவில் திருவாரூரை ஒதுக்கிவிட்டு பிற பகுதிகளில் திருத்துறைப்பூண்டி பெய்தது. நேற்றைக்கு சென்னை உள்ளிட்ட பகுதிகளில், இன்றைக்கு மன்னார்குடி, நீடாமங்கலம் மற்றும் பொதக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பொழிந்து வருகிறது, பொழிய போகிறது. அதே போல் வரக்கூடிய நாட்கள்லையும் அதே போல் ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்து நாலாம் தேதி வரை பொழிந்து விட்டு எட்டாம் தேதி வரை இடைவெளி கொடுத்து எட்டிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரை பொழிந்து விட்டு மீண்டும் போய் பதினைஞ்சாம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு தீவிரமடையும் மழைப்பொழிவு. இதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வானிலை அறிக்கையை, திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸ் இணைந்திருந்து மாநிலை மாறுதலிருந்து பணி செய்தலாகும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.